Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். நீங்கள் விடைகளை எளிமையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால முதல் எழுத்து திரையில் நீங்கள் பார்க்கக்கூடிய முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தான முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. த அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு எழுத்துக்களை நீங்கள் கண்டுபிடிச்சு விடையை வந்து எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பாக்ஸ்னு ஒன்று இருக்கும், அந்த பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. அடுத்த குறிப்பு சொல்கிறேன், மேலும் ஒரு குறிப்பு. இந்த குறிப்பை சொன்னேன்னா நீங்கள் எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். தகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, மெட்டல், அதாவது ஆங்கிலத்தில் மெட்டல், இரும்பு, அதை நம்ம அடித்து தகரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. தகரம் அப்படிங்கிற சொல்ல சொல்லை போலவே வரக்கூடிய ஒரு சொல், தகரம் அப்படிங்கிற சொல் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சொல், ரொம்ப மெல்லிசாக இருக்கக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.